வணக்கம், அசோக்குமாருங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ, கொஞ்சம் வித்தியாசமான வீடியோ. நம்ம புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னா மனையடி, வாஸ்து இதெல்லாம் பார்க்குறோம். மனையடி வேறு, வாஸ்து வேறு. மனையடி சாஸ்திரங்கிறது வேறு, வாஸ்து சாஸ்திரங்கிறது வேறு. நம்ம இப்போ மனையடி சாஸ்திரத்தை பற்றி மட்டும் பேசுகிறோம். வாஸ்துங்கிறது ரொம்ப சுலபம், அது எல்லாரும் ஈஸியாக சொல்லிடலாம். மனையடி சாஸ்திரங்கிறது கொஞ்சம் டீப்பாக உள்ளே போய் நம்ம பண்ணணும். அது என்னென்னா, நம்ம கேலண்டரில் வீடு அளவுகள் எவ்வளோ இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு லிஸ்ட் இருக்கும் இல்லையா, அதுதான் வீட்டோட அளவு. அது வந்து நமக்கு நம்ம வந்து ரூம்ஸ்னால் 8க்கு 10 போடுவோம், 8க்கு 8 போடுவோம், 8க்கு 11 அந்த மாதிரி நம்ம போடுறோம் இல்லையா. அந்த மாதிரி அதில் அளவுகள் என்ன இருக்குதோ அதுதான் நீள அகல அளவுகள், அதையே பயன்படுத்தலாம். அதில் இருந்து குழிக்கணக்கு எப்படி நம்ம அரைவு பண்ணுறது, ரொம்ப சுலபமாக அந்த குழிக்கணக்கு அரைவு பண்ணலாம். அதை மட்டும் நான் இப்போது எப்படின்னு சொல்கிறேன், கட் பண்ணிடுறேன். இப்போ நம்ம ஒரு ஷெட்டுக்கான அளவு எடுத்துக்கிறோம். அந்த ஷெட்டுக்கு வந்து நீளம் அகலம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா, நம்ம ஒரு ஷெட்டுக்கு ஒரு அளவு போட்டிருக்கோம். அது எந்த அளவு அப்படின்னு சொல்கிறேன் நான். அந்த ஷெட்டில் அகலம் வந்து 31.9, அதாவது 31 அடி 9 அங்குலம். ஏன் இந்த 9 அங்குலம் எடுத்தோம் அப்படிங்கிறதுக்கு நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா 31 32 ரெண்டுமே நல்ல அளவு தான். அதனால் 31 அளவு இருந்தாலும் அது நல்ல அளவு தான், 32க்கு போனாலும் அது நல்ல அளவு தான். நீளம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா, நாம் வந்து 109 அடி 9 அங்குலம் எடுத்திருக்கோம். இதில் 109ங்கிறதும் நல்ல அளவு தான், 9 அங்குலங்கிறதும் நல்ல அளவு தான். ஸோ அதனால் சாரி 110 அடியும் நல்ல அங்குலம் தான், நல்ல அளவு தான். 9 அடியும் 110 அடியும். அதனால் 109.9 அங்குலம் எடுத்திருக்கிறோம். இது இந்த 9 அங்குலம் எதுக்காக எடுத்தோம்? அது 109 அடி 31 அடி போட்டுக்கலாம், அல்லது 32க்கு 110 போடலாம், இல்லை 32க்கு 109 போடலாம். பட் இந்த 9 அங்குலம் எதனால் எடுத்தோம் அப்படிங்கிறது கால்குலேஷன் போடும்போது உங்களுக்கு புரியும். ஏன்னா நம்ம கடைசியாக குழிக்கணக்கும் சரியாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அளவு எடுத்துருக்குறோம். இப்போது இதை எப்படி கணக்கு போடுறது? 31 அடி அங்குலத்தை விட்டுருங்க, 31 இன்ட்டு 109 எவ்வளவு? 31 பெருக்கல் 109 3379, 3379. அடுத்தது இந்த 9 அகலத்தை உள்ளே கொண்டு வரணும். அப்போ 9 அகலம் இன்ட்டு 109 அடி எவ்வளோ ஆச்சு? 9 இன்ட்டு 109 981. இதை வகுத்தல் 12, ஏன்னா அங்கலமாக இருக்குது இல்லையா, அதை வந்து சதுரடி கொண்டு வரும்போது வகுத்தல் 981 வகுத்தல் 12, 81.75. அதே மாதிரி இங்கே இருக்கிற 9 அங்கலத்தையும் பெருக்கணும். 9 இன்ட்டு 31, 279 வகுத்தல் 12, 23.25, 23.25. இந்த 81.75 23.25 கூட்டினோம்னா 5 5 10, 1 8 2 10, 4 1 5, 8 2 105. இந்த 105 இதோட கூட்டணும். 105 கூட்டணும், 9 5 14, 8 4 3484, 3484 சதுரடி இன்ட்டு, சாரி, இதை வந்து வகுக்கணும், 9ஆல் வகுக்கணும். இந்த மனையடி, அதாவது குழி கணக்கு கொண்டு வர்றதுக்காக 9ஆல் வகுக்கணும். அப்போ 3484, 3484 வகுத்தல் 9 என்ன வருது? 387.1, 387.1, டெசிமலில் 0.1 வருது. அப்போ இது வந்து 387 குழி. இப்போ 387 குழிக்கு நாம் பலன் என்ன அப்படின்னு பார்க்கணும். இதில் அதில் நம்ம வந்து வச்சுருக்கோம் எந்தெந்த குழி வந்து நல்ல பலன் கொடுக்கக்கூடிய குழி, இது எல்லாமே வரிசையாக நற்பலன்களை கொடுக்கக்கூடிய குழி. அதில் 387 இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இருக்குது, 387 இருக்குது. இந்த 387இல் பலன்கள் என்ன அப்படின்னா நம்ம வந்து இங்கே பாருங்கள், லென்த்து வந்து 31 அடி, லென்த்து வந்து நமக்கு 109 அடி, 109 அடி, அங்கலம் 9 அங்கலம். அடுத்தது விட்த்து வந்து நம்ம 31 அடி வச்சுருக்கோம், 9 அங்கலம், 31 அடி 9 அங்கலம். ரெண்டுமே நன்மையா தீமையா, நீளம் அகலம் ரெண்டும் நன்மையாங்கிறது இங்கே வந்துடும். நமக்கு நன்மை செய்கிறதா இருந்தால் நன்மைன்னு வரும், தீமை செய்யறதா தீமைன்னு வந்துடும். அதுக்கப்புறம் ஏரியா எவ்வளவு, 3484.6 ஸ்கொயர் ஃபீட்டு. அதில் வந்து குழி கணக்குக்கு வகுத்தல் 9 போட்டோம்னா 387 குழி வந்துடும். இது என்ன மனைனா சிம்ம மனை, அதுவும் வந்துடும் நமக்கு டிஸ்பிளேல வந்துடும். இதெல்லாம் நம்ம ஃபார்முலா போட்டு எக்ஸலில் போட்டு வச்சுக்கிறோம். இது என்னென்னா நமக்கு நீளம் அகலம் ரெண்டு தான் உங்களுக்கு என்ட்ரி போட மாதிரி இருக்கும், மீதி எல்லாமே இது ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நமக்கு நீளம் அகலத்தை போட்டோம்னா நமக்கு எல்லாம் கம்ப்ளீட்டாக கரெக்டாக வருதா? கர்ப்பம் கரெக்டாக வருது, வரவு 12, செலவு 3. அதாவது செலவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 3 விஷயங்கள் தான் நன்மை தரும். 3, 4, 6, 8, 10 இது வந்தால் தான் நன்மை தரக்கூடியது. அதில் செலவும் நன்மை தரும். யோனி 1, அதாவது நன்மை தரக்கூடிய எண்கள் பூராமே இந்த சைடில் இருக்கும். அதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். நன்மை தரும் யோனி 2. வயது வந்து 49 வயது. இந்த கட்டடத்துக்கு வயது 49 வயசு. அடுத்து ராசியும் 12வது ராசி நன்மை உண்டு. இனம் 3வது நன்மை உண்டு. இது எல்லாமே நன்மை உண்டு. நட்சத்திரம் மட்டும் தீமை. 18வது நட்சத்திரம் என்ன வரும்னா கேட்டை நட்சத்திரம் வரும். அந்த கேட்டை மட்டும் என்ன பண்ணும்னா குடும்பத்தில் சில சில சண்டை சச்சரவுகள் வரும் அப்படின்னு அந்த கேட்டை நட்சத்திரத்துக்கான பலன். இந்த பலன்லாம் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, இது வந்து சர்வ சிற்ப சிந்தாமணிங்கிற ஒரு நூல், ரொம்ப சிம்பிளான நூல். இதிலிருந்து நம்ம எல்லாமே அரைவ் பண்ணிக்கலாம். இதில் போய் நம்ம இதில் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, நட்சத்திர பலன்கள் அப்படின்னா இங்கே வந்து 18 நட்சத்திரத்துக்கு உண்டான பலன் கொடுத்துருக்காங்க. கட் பண்ணிக்கோ. இதில் பாருங்க, 12 நட்சத்திரத்துக்கான பலன் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம், 18வது நட்சத்திரம். அதில் 18வது நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் மத்தியமம், தீமை கிடையாது, ஆனால் மத்தியமம், நன்மையை விட கொஞ்சம் கம்மியான பலன். அது ஒன்று தான் நமக்கு கொஞ்சம் பலன் குறைவான பலன். மீதி எல்லாமே நன்மை. இந்த மாதிரி ஒரு 90% மேலே நன்மை தரக்கூடிய மனைகளை நாம் தேர்ந்தெடுத்துக்கணும். அதுக்கான அளவுகளை மட்டும் நம்ம இன்புட் கொடுத்தோம்னா போதும். இது எல்லாமே உங்களுக்கு நன்மை தீமை எல்லாம் வந்துடும். அதாவது அதிகபட்சம் கொடுக்கக்கூடிய பலன்கள், அதாவது ஆதாயத்தை விட விரயம் அதிகமாக போயிடும்.
ஒரு எக்ஸல் ஷீட்டில் நீளம் அகலத்தை போட்டோம்னா நமக்கு குழி என்னென்னு வந்துடும். இன்னொரு ஷீட்டில் குழியை போட்டோம்னா அது நல்ல குழியாக என்ன மனை அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். அந்த மனையில் என்னென்ன நன்மைகள் தீமைகள் இதெல்லாமே பார்த்துக்கலாம். இன்னொரு எக்ஸல் ஷீட்டில் நமக்கு டயகனல் பூராமே பார்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கலாம். வேணுங்கிறவங்க என்னை கேளுங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். நன்றி.